delhi யில இன்னைக்கு விவசாயிகளோட போராட்டம் நடந்துச்சு.
எங்களை ஒதுக்க முடியாது, எங்களை அடிமை போல் நடத்த முடியாது என்பதற்கு இது உதாரணம்.
delhi யில இப்படி விவசாயிகள் வந்து போராடுறது ஒன்றும் புதுசு கிடையாது. சில வருஷங்களாகவே இந்த விஷயம் நடந்துட்டு தான் இருக்குது. போன வருஷம் பார்த்தீங்கன்னா தமிழக விவசாயிகள் கிட்டத்தட்ட நிறைய பேர் சேர்த்துக்கிட்டு ஒரு 100க்கும் அதிகமானவங்களை தமிழக தென்னிந்திய விவசாய சங்கத்தோட தலைவரான ஐயாக்கனோட தலைமையில அங்க போய் போராட்டம் நடத்தினாங்க. இப்படி delhi யில போராட்டம் நடத்துறதும் மத்திய அரசு அதை பெருசா கண்டுக்காததும் அடிக்கடி நடந்துட்டு தான் இருக்கு. போன வருஷம் நடந்துகிட்ட இந்த போராட்டம் எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 100 நாட்களுக்கு மேல இந்த போராட்டம் நடந்துச்சு. அந்த போராட்டத்தை கைவிட சொல்லி பல்வேறு அரசியல் தலைவர்கள் வந்து அவங்க கிட்ட கோரிக்கை வச்சிருந்தாங்க. ஆனாலும் அவங்க அந்த கோரிக்கைகளை ஏற்காம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புது புது வகையில தங்களுடைய போராட்ட வடிவத்தை காட்டிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு நாள் எலிக்கறி சாப்பிட்ற போராட்டம் நடத்தினா, மறுநாள் எலும்புக்கூடுகளை வச்சு போராட்டம் நடத்தினாங்க. இப்படி பல்வேறு வகையில தங்களுடைய போராட்டத்தை காட்டி அவங்களோட போராட்டம் 100 நாட்களை கடந்து போச்சு. கடைசியா தமிழக முதல்வர் அவங்க கிட்ட நேரடியா போய் பேச்சுவார்த்தை நடத்தினதுனால ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளி டார்கெட் வச்சு அவங்க அவங்களுடைய போராட்டத்தை அந்த சமயத்துல ஒத்தி வச்சாங்க. தமிழக மக்களோட இந்த போராட்டத்தை பார்த்துட்டு பல்வேறு பிற மாநிலத்தில் இருக்கிற மக்கள் சில பேர் என்ன பண்ணாங்கன்னா கொஞ்சம் கேலியா பேசினாங்க. இவங்க ஏன் இப்படிலாம் போராடுறாங்க, இவங்கெல்லாம் யார் கண்டுக்க போறா, இவங்களோட போராட்டம் ஏன் இப்படி இருக்கு, இப்படி பல்வேறு கேள்விகளை முன் வச்சாங்க. பல்வேறு விதமா கிண்டலும் பண்ணாங்க. ஆனா அடுத்த கொஞ்ச நாள்லயே இவங்க கிளப்பின இந்த சின்ன பொறி மகாராஷ்டிரால பெரிய தீ போல வெடிச்சுது. கிட்டத்தட்ட 2 லட்சத்துக்கும் அதிகமான விவசாயிகள் மிகப்பெரிய ஒரு பேரணி நடத்தினாங்க மகாராஷ்டிரால. கிஷான் march னு அழைக்கப்பட்ட அந்த பேரணியில அவ்வளோ அதிகமான விவசாயிகள் பங்கெடுத்து ஒரு பெரும் கடல் போல காட்சியளித்தாங்க. அவங்களுடைய அவ்வளோ பெரிய பேரணியை பார்த்து மாநில அரசே கிட்டத்தட்ட பணிஞ்சு வந்துச்சுங்கிற நிலைமைக்கு சொல்லலாம். அப்படி ஒரு மிகப்பெரிய போராட்டமா தான் அவங்களுடைய போராட்டம் அமைஞ்சுது. அதுக்கு தொடக்க புள்ளி அமைஞ்சது தமிழக விவசாயிகளோட அந்த போராட்டம். இதோ இன்னைக்கு திரும்பவும் ஒரு மாபெரும் போராட்டம். தமிழ்நாடு விவசாயிகள் மட்டுமில்ல, கிட்டத்தட்ட 29 மாநில விவசாயிகள் இன்னைக்கு போராட்டத்துல பங்கேற்றிருக்காங்க.
தமிழக விவசாயிகள் அன்னைக்கு வச்ச ஒரு சிறு பொறி தான் இன்னைக்கு மிகப்பெரிய நெருப்பா எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு delhi யில நடக்கிற அந்த போராட்டத்துல இருக்கிற ஒரு அழகு என்னன்னு பார்த்தோம்னா, பல்வேறு மாநில விவசாயிகள் வந்து அந்த இடத்துல போராடிட்டு இருக்காங்க. ஆனா எல்லாரும் ஒட்டுமொத்தமா சேர்ந்து ஒரே போராட்டமா முன்னெடுக்காம ஒவ்வொரு மாநிலத்தோட மக்களும் ஒவ்வொரு விதமா போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. ஒரு உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்த விவசாயிகள் எப்படி போராடுறாங்கன்னா, அவங்களுடைய பழக்க வழக்கமான பழைய ஒரு ட்ரம்ஸ் வச்சு மேலதாளங்களோட அவங்களுடைய போராட்ட வடிவத்தை காட்டியிருக்காங்க. அதே நேரத்துல இன்னொரு பக்கம் தமிழக விவசாயிகளை பார்த்துக்கிட்டீங்கன்னா ஒப்பாரி மூலமாகவும் மண்ட ஓடுகளை வச்சும் ஒரு வித்தியாசமான ஒரு போராட்டத்தை காட்டியிருக்காங்க. இப்படி பல்வேறு மாநில மக்களும் பல்வேறு வடிவங்கள்ல இன்னைக்கு ஒரே இடத்துல தங்களுடைய எதிர்ப்பை காட்டியிருக்காங்க. இந்த போராட்டத்துல மட்டும் கிட்டத்தட்ட 3ல இருந்து 4 லட்சத்துக்கு மேற்பட்டோர் கலந்துக்கிட்டாங்கன்னு சொல்லப்படுது. இந்த போராட்டத்துக்கு பல்வேறு அரசியல் தலைவர்களும் தங்களுடைய ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. ராகுல் காந்தி உட்பட நிறைய பெரிய தலைவர்களும் இந்த போராட்டத்துல இன்னைக்கு நேர்ல போய் பார்த்து அவங்களுக்கு தங்களுடைய ஆதரவை கொடுத்திருக்காங்க. இதுல தமிழ்நாட்டு விவசாயிகளோட போராட்டம் தான் ரொம்பவே மாறுபட்டது. இவங்க நேற்று காலையிலேயே delhi க்கு போயிருந்தாங்க. ஆனா நேற்று மாலையில தான் இந்த போராட்டம் ஸ்டார்ட் ஆச்சு. அது வரைக்கும் இவங்க காத்திருக்காம delhi யில ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்கின உடனேயே இவங்க தங்களுடைய போராட்டத்தை நிரூபிச்சாங்க. அந்த இடத்துல இவங்க ரயில் மறியல் போராட்டத்துல ஈடுபட்டதை பார்த்து ஒட்டுமொத்த delhi யும் மிரண்டுச்சு. அதே போல இன்னைக்கு நடந்த போராட்டத்துல தமிழக விவசாயிகள் கொஞ்சம் பேர் நிர்வாண போராட்டத்தை அறிவிச்சிருந்தாங்க. அதே போல அவங்க நிர்வாண போராட்டத்தை நடத்தியிருந்தாங்க. இந்த விஷயம் ரொம்ப கொடுமையான விஷயம் சொல்லிட்டு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா தமிழக விவசாயிகளை அன்னைக்கே எரிக்கறி சாப்பிட வச்சதை விட இது அவ்வளோ ஒன்றும் கொடுமையான விஷயம் கிடையாது. ஆனாலும் நம்ம எப்பவோ அவங்கள அந்த நிலைமைக்கு தள்ளிட்டோம். அதான் உண்மையும் கூட. இன்னைக்கு நடக்கிற இந்த போராட்டத்துல மொத்தம் 7 விதமான கோரிக்கைகளை முன் வச்சிருக்காங்க. அதுல குறிப்பிட்டு சொல்லணும்னா, நதிகளை இணைக்கணும், கஜா புயல் மாதிரி பெரிய பெரிய இயற்கை பேரிடர்கள் நிகழும் போது அதுக்கு விவசாயிகளுக்கு உரிய நிவாரண நிதியை கொடுக்கணும். அதே போல தேசிய மயமாக்கப்பட்ட வங்கிகள்ல விவசாயிகளுக்கான கடன்களை தள்ளுபடி செய்யணும். இன்னைக்கு போராட்டத்துல இவங்களுக்கு சரியான தீர்வு எட்டப்படலைன்னா இந்த போராட்ட வடிவத்தை மாத்தி அடுத்த கட்டத்தை கொண்டு போக வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுது. எது எப்படியோ போன வருஷம் தமிழக விவசாயிகள் வெறும் நூற்றுக்கணக்கானவர்களை வச்சு தொடங்கின இந்த சின்ன போராட்டம் மகாராஷ்டிரா விவசாயிகளோட சிவப்பு போராட்டமா பெரிய போராட்டமா மாறி இப்போ அகில இந்திய விவசாய சங்கத்தோட மாபெரும் போராட்டமா இன்னைக்கு delhi யில நடந்துட்டு இருக்கு. இந்த போராட்டத்தின் மூலமாவே இவங்களுக்கு தீர்வு கிடைக்குமாங்கிறது பொறுத்திருந்து தான் பார்க்கலாம்.